இந்த மாலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். குடும்ப ஆசீர்வாத கூடுகையிலே வந்திருக்கிற ஒரு விசுவாசியும் இயேசுவின் நாமத்திலே வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் கர்த்தருடைய சமூகத்திலே வந்திருப்பது கர்த்தருடைய கிருபை. இந்த நாளிலே நாம் தியானிக்கப்பட போகிறது வாழ்க்கைக்கு தேவையான ஆசீர்வாதம். என்ன ஆசீர்வாதம் வாழ்க்கைக்கு தேவை? பொருளாதாரம். முதல்ல பொருளாதார ஆசீர்வாதம் எப்படியெல்லாம் வேதம் சொல்லுகிறத குறித்த ஞானத்தை நம்ம வளர்த்து கொள்ள வேண்டும். நம்ம ஜெபம் பண்ணுகிறதெல்லாம் தேவைகளுக்கு மிஞ்சி நம்ம வாழ்க்கையில் ஜெப வாழ்க்கைக்கு இடமில்லை. ஆனால் அதற்கு தேவைகளுக்கெல்லாம் ஒரு மூல காரணம் பணம் என்று சொல்லுகிறாங்க. பணத்தால் சாதிக்கப்பட முடியாத காரியங்களும் பூமியில் உண்டு. அதனுடைய விழுக்காடுகள் குறைவாக இருக்கும், அல்லது அதனுடைய அறிகிற அறிவின் விழுக்காடு குறைவாக இருக்கும். ஆகையால் இன்று பொருளாதாரத்தை குறித்து, வேதம் சொல்லுகிற பொருளாதாரத்தை குறித்து நாம் என்ன செய்ய போகிறோம்? தியானிக்க போகிறோம். என்னோட திருப்பி கொள்ளுங்க. நீதிமொழிகள் 10:22 என்ன சொல்லுகிறது என்று பார்த்தால், கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனை கூட்டார். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனை கூட்டார். இந்த நாளில் சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய இடத்துல நம்ம கொண்டு போய் விட்டுறோம். விசுவாசிகள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். விசுவாசிகளுடைய ஞானம் வேற, அவிசுவாசிகளுடைய ஞானம் வேற. அதான் உலகத்தினுடைய வழக்கங்கள் வேற, விசுவாசிகளுடைய வழக்கங்கள் வேற. இது உலகத்துக்கு ஒத்த வேஷம் என்று சொன்னால், இந்த மாதிரி என்ன மாதிரி கலர் சட்டை இல்லை சாதாரணமாக கலர் சட்டை போட்டு வரவங்களை பார்த்து இது உலகத்துக்கு ஒத்த வேஷம்ன்றது. அப்போது நம்ம தேவனுக்குரிய வேஷம் என்னன்னு பார்த்தா வெண்வசனம் தரிக்கிறதுன்னு சொல்கிறது. வசனம் சொல்லுகிறது வெண்வசனம் தரிப்பாயாகன்னு. அது எந்த முகாந்திரத்தில் சொல்லப்படுகிறது? பரலோகத்தில் உனக்கு வெண்வஸ்திரம் தரிப்பேன்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுகிறது. இதனுடைய ஆவிக்குரிய பதங்கள் வேறு, ஆழங்கள் வேறு, அழைப்புகள் வேறு, தெரிந்து கொள்தல் வேறு. இது எல்லாம் புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கொண்ட போல இன்று போய் கொண்டிருக்கிறது. இது என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் எல்லாம் ஒவ்வொரு தெய்வத்தை வணங்குவதற்கும் ஒரு வஸ்திரத்தை அணிகிறாங்க. அதே போல் இப்போ கிறிஸ்துவர்களும் வெள்ளைக்கு மாறி இருக்கிறார்கள். நமக்கு முன்பாகவே போரா முஸ்லீம்ஸு வெள்ளையில் இருக்கிறாங்க. என்ன இது மாதிரி முகமதிய நாடுகள்லாம் போய் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அரப் ட்ரெஸ் எல்லாம் வெள்ளையிலே இருக்கும். அவங்களும் கலர் போட மாட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறது? அதுக்கு பேசுனது கொஞ்சம் விவரமாகவும் தெளிவாகவும் அது தெய்வீகமாக இருந்ததுன்னா சந்தோஷம். சரி, மற்றவர்களுக்கு இடர் உண்டாக்காத இருப்பதுக்கு வெண் வஸ்திரம் தரிக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் காரியம். உலகத்துக்கு ஒத்த வேஷம் என்று சொன்னால் அந்த பொருளாதாரத்திலே உலகத்துக்கு ஒத்த வேஷம் என்ன?
அப்போது தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த பொருளாதாரத்தில் உங்களுக்கு தெரிந்திருக்கிற சத்தியம் என்ன என்பது தான் என்று நான் சொல்ல வருகிற காரியம். வஸ்திரங்கள் அல்ல தலைப்பு. வெள்ளை போட்டுக்கிறவங்க வெள்ளை போட்டுக்கோங்க, கருப்பு போடுறவங்க போட்டுக்கோங்க, ஏதோ ஒன்று நல்ல மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் மனசாட்சிக்கு ஏற்றபடி நீங்கள் உடுத்துனீங்கன்னா சந்தோஷம். அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் அதான் சொல்கிறேன். என்ன, அதனால் வெண் வஸ்திரம் போடுறதுனால நீங்கள் பரிசுத்தம் அடைகிறீங்கன்னு நினச்சா போட்டுக்கோங்க, இல்லை போட வேணாம்னு நினச்சிங்கன்னா போடாத இருங்க. அது உங்களுடைய சொந்த இஷ்டம், அதில் நான் தலையில்லை. இப்போது நம்ம உஜாலாக்கு மாறிட்டோமான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லை. நான் நம்ம வஸ்திரம் மேலே மானத்தை காப்பாற்றுக்கு ஒரு வஸ்திரம், அதில் என்ன கல்யாண வஸ்திரம் இருக்கிறது, வீட்டில் போடுற வஸ்திரம் இருக்கிறது, அலுவலக வஸ்திரம் இருக்கிறது, இது மாதிரி பல வித்தியாசமான வஸ்திரங்களை நம்ம வைத்திருக்கிறோம். கர்த்தர் நம்ம நினைத்தருளிருக்கிறார், அவ்வளோதான். அந்த வஸ்திரத்துக்கு மேலே அதுக்கு மேலே வஸ்திரத்தை பற்றி நான் பேச விரும்பலை. சொல்லப்படுகிற காரியம் வஸ்திரத்தை காட்டிலும் ஒரு விஷயம் என்னவென்றால், உலகத்துக்கு ஒத்த வேஷம் நீங்கள் தரிக்காது இருக்க வேண்டும். ரோமர் 12 வாசிக்கிறோம், உலகத்துக்கு ஒத்த வேஷம் நம்ம தரிக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி என்ன சொல்லப்படுகிறது? தன்னை எண்ண வேண்டியதுக்கு மிஞ்சி எண்ணாமல் இருக்கணும்னு வேதம் சொல்லுது. அதுக்கு தான் அந்த வசனத்தை வச்சு தான் நான் கொஞ்சம் கண் திறக்கப்பட்டுச்சு எனக்கு. அதனால் இதெல்லாம் உடுத்துக்கொள்கிறபடினால ஒரு யூனிஃபார்மிட்டி கிடைக்கும். எல்லாம் அழகாக ஒன்று போல் வரலாம், ஆனால் மனமும் சிந்தையும் ஒன்று போல் இருக்கணும். எதுக்கு நம்ம எல்லாம் கூடுறோம்னா, கர்த்தருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுறதுக்கு தான் நம்ம சங்கமிக்கிறோம். அதுதான் ஒரு மனம் இருக்க வேண்டும். எதுக்காக கூடுகிறோம்? கர்த்தருடைய வருகைக்காக நம்ம கூடுகிறோம். வருகைக்குரிய சத்தியங்களை கற்றுக்கொள்வதற்காக கூடுகிறோம். இந்த சத்தியம்தான் நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தப்படுத்தும், விடுதலை தரும். இப்போ நம்ம பார்க்கிற பொழுது ஐஸ்வர்யத்தை குறித்ததான அறிவுடையவர்களாக விசுவாசிகள் எத்தனையோ இளைஞர்கள், எத்தனையோ கன்னிகைகள், எத்தனையோ நடு வயது கொண்டவர்கள், பெரிய வயது கொண்டவர்கள் பாகுபாடு இல்லாமல் என்னை கேட்டிருக்கிறாங்க, ஐயா எங்களுக்கு தொடர்ந்து இருக்கிற வறுமைக்கு காரணம் என்ன? பரம்பரை பரம்பரையாக எங்கள் வாழ்க்கையில் பொருளாதார இக்கட்டுகள், நெருக்கடிகள் வந்து கொண்டிருக்கிறதுக்கான காரணம் என்ன? நீங்கள் கர்த்தரோடு உறவாடுகிற மனுஷனாக இருக்கிறபடினால உங்களிடத்தில் எங்கள் குடும்பத்தினுடைய காரியங்களை, எங்கள் மனதில் காணப்படுகிற ஐயங்களெல்லாம் கேட்டு தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். நீங்கள் பதில் சொன்னால் நல்லமாக இருக்கும். இல்லாவிட்டால் ஆண்டவர்கிட்ட கேட்டு வந்து கூட எங்ககிட்ட சொல்லுங்கள். ஆனால் எங்களுக்கு இது விட தெரியணும். என் தலைமுறையில் இந்த பொருளாதாரத்துக்குரிய பிரச்சனை என் தலைமுறையிலாவது நீங்கணும். எங்கே பார்த்தாலும் வசனம்லாம் எழுதி வச்சிருக்கிறோம். தேவன் நம் குறைவை சந்திப்பார், நாம் தேவன் நமக்கு இதை செய்வார், அதை செய்வார். பிழை பூட்டுகிறது வேற. நல்லா புரிந்து கொள்ளுங்க. கிறிஸ்துவுக்குள்ளே வந்திருக்கிற விசுவாசிகள், இது ஆவிக்குரிய வாழ்க்கையில் வந்தவங்களுக்கு கூட சொல்கிறேன், பிழை பூட்டுகிறது என்பது வேற. தேவன் வந்தது ஜீவன் அளிக்க வந்திருக்கிறார். அந்த ஜீவன் பரிபூர்ணப்பட நமக்கு தந்திருக்கிறார். இந்த யோவான் 10:10 முதல்ல பிழை பூட்டுகிறார்.
ஜீவ சுவாசம் இருக்குது. இன்ன வரைக்கும் நம்முடைய உடலில் இந்த உயிர் தங்கி இருக்கிறது என்றால் தேவன் வைத்த கிருபை. ஆனால் அந்த உயிரை வைத்ததன் நோக்கத்தை இந்த மனுஷன் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதும் தேவனுடைய எதிர்பார்ப்பு. பணத்தை உயிரை கொடுத்த தேவன் உங்களுக்கு பிழைப்பூட்ட கர்த்தருக்கு பிழைச்சி கொள்ள கர்த்தர் கிருபை செஞ்சார். எல்லாருடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்தா, ஐயா நான் என்றோ செத்து போயிருக்கணும், என்றோ நான் மரித்து போயிருக்கணும், இந்த உலகத்தை விட்டே என்றோ நான் போயிருக்கணும் ஐயா. ஆனால் கர்த்தருடைய கிருபை என்னை காத்தது. அது பாவத்தினுடைய கொடூரமோ, வியாதியின் கொடூரமோ, முற்பிதாக்கள் வருகிற சாபங்களோ நமக்கு தெரியாது. வாழ வயதில் சிலர்லாம் இறந்து விடுவாங்க. திருமணத்துக்கு முன்னாடியே சிலர்லாம் இறந்துருவாங்க. சிலதெல்லாம் போகிற வயசே இருக்காது. பலத்தின் மிகுதினால் 80, சராசரி 70. ஆனால் அதுக்கு முன்னே எல்லாம் போகிறாங்களே, காரணம் என்ன? நோய்கள் என்று மருத்துவ உலகம் சொல்லும், விபத்துகள் என்று நீதித்துறை சொல்லும். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்த்தா இல்லை என்ன காரணம்னு எழுதப்பட்டிருக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஆவிக்குரிய ரீதியில் நம்ம பார்க்கிற பொழுது, என் தேவன் எனக்கு ஜீவனை கொடுத்தார், அல்லேலூயா, என்றோ மரித்திருக்க வேண்டிய நாம் ஜீவனை பெற்றிருக்கோம். ஆனால் அது பரிபூர்ணம் அடைவதற்கு என்ன செய்கிறோம் என்பதுதான் காரணம். அது தெரிந்து கொள்ளாம நம்ம இந்த ஐஸ்வர்யத்தை சுதந்திரிக்க முடியாது, சம்பாதிக்க முடியாது. என்ன அதை தெரிந்து கொள்ள வேண்டும். எதனால் இந்த ஐஸ்வர்யம் என்பது, அந்த பொருளாதாரம் என்பது தனி பகுதி நம்முடைய வாழ்க்கையில். அதை தயவு செய்து நீங்கள் மனதில் புரிந்து கொள்ளணும். Finances is a separate portion our life. அது இல்லாமல் ஒன்றும் நடக்காதுன்றது வந்து உலகமே சொல்லும். ஆனால் அது இல்லாமையும் நடக்கும். ஆனால் நம்ம எப்படி அதை சுதந்திரிப்பது என்பது தான் இன்றைய நாளினுடைய தியானமாக இருக்க போகிறது. ஆகையால் கூர்ந்து கவனிங்க. கவனத்தை எங்கேயும் சிதற விட மாட்டீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆவியிலே அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் கவனத்தை செலுத்துகிறீர்கள், இல்லைன்னு இல்லை. ஆனால் இந்த பொருளாதாரம் கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு அவர் வேதனை கூட்டார், அதனோடு அவர் வேதனையை கூட்டார். என்னடா இது, ஐஸ்வர்யத்தினால வேதனைகள் வருகிற வழிகள் உண்டு. இது என்ன ஐஸ்வர்யம், அது என்ன ஐஸ்வர்யம்? இந்த சந்தேகம் இருக்கிறது. தேவன் ஐஸ்வர்யத்தை தர வல்லவர். நம் நிமித்தம் அவர் ஐஸ்வர்ய சம்பந்தங்களாய் நாம் ஆவதற்கு சிலுவையில் அவர் தரித்திரானார். ரோமர் 9 அதிகாரத்தில் வாசிக்கிறோம், கொரிந்தியரில் வாசிக்கிறோம், பிலிப்பியரில் வாசி, நம்முடைய குறைகளாம் நிறைவாக்க கிறிஸ்து இயேசுக்குள்ளே நம் குறைகளெல்லாம் மகிழ்வை நிறைவாக்குவார் என்றெல்லாம் வாசிக்கிறோம். குறைவுகளை தீர்க்கும் தேவன் நம்ம பாவத்தை மன்னிக்கிற தேவன், நமக்கு பரிகாரியாய் நிற்கிற தேவன், அதெல்லாம் சரி. ஆனால் பொருளாதாரம் என்று வருகிற இடத்துல எங்களோடு தொடர்ந்து ஒரு ஆவி பயணப்படுகிறதுன்னு சொல்லுகிறவங்களும் இருக்கிறாங்க. எங்களுக்கு என்னமோ யாரோ செஞ்சிட்டாங்கன்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. செஞ்சிட்டாங்க, வஞ்சிட்டாங்க, வஞ்சிச்சிட்டாங்க, செஞ்சிட்டாங்க, இல்லை ஏதோ ஒரு ஆவி தொடருது, என்ன மாதிரியான கருத்துக்கள் இருக்கிறவர்களாக இருந்தாலும் இந்த இரவு வேளையில் இதற்குரிய விடையை தெரிந்து கொண்டு தான் நீங்கள் வீட்டிற்கு உங்களுடைய இருப்பிடத்தில் நீங்கள் நித்திரை செய்ய வேண்டும். என்ன அது விட? ஆமாம், பொருளாதாரத்தில் ரெண்டு வகையான பொருளாதாரம் இருக்கிறது. உலகத்தின் செழிப்பை சொல்கிறேன், உலகம் முழுவதும் இருக்கிற செழிப்பை சொல்கிறேன். அதில் ரெண்டு வகையான பொருளாதாரம் இருக்கிறது. விசுவாசிகள் இது புரிந்து கொள்ள வேண்டும். என்னையா இது புதுசாக இருக்குது, வேதத்தின் அடிப்படையில் இல்லாமல் நான் சொல்ல மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும். அதில் நம்ம தியானிக்க போகிறோம். ரெண்டு வகையான பொருளாதாரங்கள் இருக்குது உலகத்தில். இந்த ரெண்டு பேரும் யார் ஆட்டி படைக்கிறாங்கன்னு பார்க்க போகிறோம்.